Praise the Lord. ஆக அத்தி மரம் போல் எத்தனை மனிதர் வாழ்கின்றார்கள். தினம் கர்த்தர் இல்லாமல் அர்த்தமில்லாமல் வாழ்கின்றார்கள். பார்க்க பார்க்க அழகாயிருந்தது அத்திமரம். இயேசு ஆசையோடு கனியை தேடினார் ஏமாற்றம். இப்படிதானே மனிதர்கள் வாழும் வாழ்க்கை பலவீதம். இப்படிதானே மனிதர்கள் வாழும் வாழ்க்கை பலவீதம். அக அத்தி மரம் போல் எத்தனை மனிதர் வாழ்கின்றார்கள். தினம் கர்த்தர் இல்லாமல் அர்த்தமில்லாமல் வாழ்கின்றார்கள். ஊருக்குள்ளே உத்தமர் சில பேர் இருப்பார்கள், ஆனால் உண்மையிலேயே அத்திமரம் போல் இருப்பார்கள். ஊருக்குள்ளே உத்தமர் சில பேர் இருப்பார்கள், ஆனால் உண்மையிலேயே அத்திமரம் போல் இருப்பார்கள். பேசுவதெல்லாம் வேதங்கள், போடுவதெல்லாம் வேஷங்கள். பேசுவதெல்லாம் வேதங்கள், போடுவதெல்லாம் வேஷங்கள். அக அத்திமரம் போல் எத்தனை மனிதர் வாழ்கின்றார்கள். தினம் கர்த்தரில்லாமல் அர்த்தமில்லாமல் வாழ்கின்றார்கள். மனிதரை மட்டும் நம்புவதாலே பயனில்லை, வாழ்வில் இயேசுவை மட்டும் நம்புவதாலே பயனுண்டு. மனிதரை மட்டும் நம்புவதாலே பயனில்லை, வாழ்வில் இயேசுவை மட்டும் நம்புவதாலே பயனுண்டு. கனிதரும் வாழ்க்கை வாழ்ந்திடுவோம், கர்த்தரையே நாம் உயர்த்திடுவோம். கனிதரும் வாழ்க்கை வாழ்ந்திடுவோம், கர்த்தரையே நாம் உயர்த்திடுவோம். அக அத்தி மரம் போல் எத்தனை மனிதர் வாழ்கின்றார்கள். தினம் கர்த்தரில்லாமல் அர்த்தமில்லாமல் வாழ்கின்றார்கள். அக அத்தி மரம் போல் வாழும் வாழ்க்கை வேண்டாமே, தினம் கர்த்தருக்காய் அர்த்தத்தோடு வாழ்வோமே. அக அத்தி மரம் போல் வாழும் வாழ்க்கை வேண்டாமே, தினம் கர்த்தரோடு அர்த்தத்தோடு வாழ்வோமே. தினம் கர்த்தரோடு அர்த்தத்தோடு வாழ்வோமே. அன்பானவர்களே, இந்த நாளில் இயேசு கிறிஸ்து பூமியில் வாழ்ந்த நாட்களில் அத்தி மரத்தை சபித்தல். ஆண்டவர் ஒருபோதும் சாபத்தை விரும்புகிறவர் அல்ல, சபிக்கிற தேவனும் அல்ல. ஆனால் அவர் வழியிலே பெத்தானியாவுக்கு சென்று வழியிலே வரும்போது அத்திமரத்தை பார்க்கிறார். இலைகளெல்லாம் இருக்குது, ஆனால் கனிகள் இல்லை. இலைகள் இருந்தால் கனிகள் இருக்கும் என்று ஆசையோடு போகிறார். அவர் ஒன்றும் கூட நிறைய ப பழம் பறிக்க போகலைங்க. சாப்பிடறதுக்கு ஒன்று ரெண்டு பழமாவது இருக்குமா என்று பார்க்க போனார். இல்லை, ஏமாற்றம். இன்று நம்மையும் கனி தேடி வருகிறார். நம்மளும் இயேசுக்காக எதையாவது செய்வோம். ஒருவேளை பெரிய வண்டி அளவு கர்த்தருக்கு ஊழியம் செய்யவில்லை என்றாலும் ஒரு கையளவாவது ஆண்டவருக்கு ஏதாவது ஒன்றை செய்து கர்த்தரை சந்தோஷப்படுத்துவோம். ஒரு கனிதரும் வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் ரொம்ப சந்தோஷப்படுவார். ஆண்டவர் கனிதரும் வாழ்க்கை விரும்புகிறார். குறிப்பாக கலாத்தியரில் சொல்லப்பட்ட இந்த ஆவியின் கனிகளை நமக்கு சொந்தமாக்கி கொள்வோம். அர்த்தமில்லாமல் கர்த்தர் இல்லாமல் ஒரு வாழ்க்கை நமக்கு வேண்டவே வேண்டாங்க. அர்த்தத்தோடு கர்த்தரோடு நாம் வாழுவோம். நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். God bless you all.